ரங்கராஜ் சார், இப்போ
அதான் அதான் இல்லை இல்லை
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார், இப்போ ரங்கராஜ்
இல்லை இல்லை ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்டில் சொன்னார் நவநீதன் சார். நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பாயிண்டில் சொல்கிறாரு. நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணாமலையும் தான் நம்பிக்கை நட்சத்திரம்.
நீங்க நம்பிக்கை நட்சத்திரம் யாரை சொல்றாரு?
இல்லை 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 நம்பிக்கை நட்சத்திரம் சொல்கிறாரு.
ஆமா, சொல்லுவாங்கல்ல.
தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதமர் வந்திருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி பொதுக்கூட்டம் தானே அது.
ஆமா,
தேர்தல் பிரச்சாரம் வந்து எப்போ செய்யணும்னா இதெல்லாம் ஒரு முறை இருக்கும். தேர்தல் கூட்டணி அறிவித்து, வேட்பாளர்லாம் அறிவித்து, அந்த எந்தெந்த தொகுதியில் யார் வேட்பாளர், என்ன சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கம், ஒரு பாரம்பரியம் உண்டு. இதுதான் கரெக்டான எலெக்ஷன் ப்ரொசீஜர். அந்த தேர்தல் ப்ரொசீஜர் நடக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் யார் நிற்கிறாங்க, எந்த கட்சியோட வேட்பாளருக்கு வாக்களிங்கள், இந்த சின்னத்தில் வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பது தான் பொதுவாக.
அது வருவார், டைம் இருக்கே.
இல்லை, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க, பொறுமையாக கேளுங்க. இதுதான் பொதுவாக செய்கிறது. அப்படி நம்பிக்கை நட்சத்திரம்னு சொல்கிற அண்ணாமலை இன்னும் ஃபஸ்ட் லிஸ்ட்டு பாரதிய ஜனதா வெளியிட்டது ஃபஸ்ட் லிஸ்ட்டு. அந்த ஃபஸ்ட் லிஸ்ட்டில் அண்ணாமலை பேரை காணும். இப்போ நிர்மலா சீதாராமன் புதுச்சேரியிலேருந்து போட்டியிடுவாருன்னு சொல்கிறாங்க. நேற்று AIADMK லேருந்து கூட சேலஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
சரி, ஆமா
அவங்க தைரியம் இருந்தால் நம்பிக்கை நட்சத்திரம் தமிழ்நாட்டில் நிற்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து சாயங்காலத்துல வந்த தகவல், ஒரு தூதுக்குழு என்ஆர் மற்றவங்களாம் சந்திச்சிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ஒருவேளை புதுச்சேரியிலேருந்து நிற்பாங்க தெரில. அப்போ தமிழ்நாட்டில் நம்பிக்கை நட்சத்திரம் யார்? பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தவரை பிரதமர் விட்டுருங்க, அவர் இங்கே நிற்க போவது கிடையாது. யார் இங்கே அவங்களோட வேட்பாளர், அவங்க கட்சியுடைய பிரதான வேட்பாளர் யார், அவங்களோட வேட்பாளர் பட்டியல் எங்கே? எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அறிவிக்க வேண்டியது தானே. இன்னும் தொகுதியே கூட்டணி கட்சியே இன்னும் முடிவால, அப்புறம் அந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த இடங்களும் முடிவால, யார் நிற்க போகிறாங்கன்னு தெரியல. ஆகவே இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் மற்ற கட்சி பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியே அவசியம் இல்லாதது. அந்தந்த கட்சி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி முடிவு செஞ்சுப்பாங்க. நாட்டுக்கு மக்கள் அது தெரிய வரும். அப்போ வந்து நாட்டு மக்கள் முடிவு செய்வாங்க. அதுக்காக மற்ற கட்சிகளை வந்து குறை சொல்லுவதோ, ஒரு விரல் காட்டணும் மூணு விரல் நம்மளை காட்டணும்னு தெரியணும் திரு நவநீத் அவர்கள்.
சார். ரங்கராஜ் சார், ரங்கராஜ் சார், இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஐயா.
அதுபோல் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த நேரத்தில் இவரே சொன்னார், அது வந்து பல கட்சிகளோட பேசிட்டு இருக்காங்க, இந்த தேர்தல் அறிவிக்கல.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அரசியல் கூட்டங்கள்ல விமர்சனம் என்பது it's one of the part of democracy.
அரசியல் சார், சார் அரசியல் கூட்டங்களா
How can you deny?
அதில் கேனாட் டிரைன்னு சொல்லல நான். நீ வந்து those living in glass houses should not throw stones at others.
Yeah, அது சரி, நீங்கள் இது கல்ல எறியக்கூடாது.
அதான் கண்ணாடி மாலையில் இருந்துட்டு மற்றவங்க மேலே கல் எறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ரைட் ரைட் ரைட்,
அது எல்லாருக்கும் பொருந்தும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் நல்லாவே பொருந்தும். இப்போ நான் சொல்ல வரது அது வரல. இப்போ வந்து என்ன திட்டங்கள் அறிவிப்புகள் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. நான் இப்போ 2014 இருக்கிற ஸ்பீச்சுக்கும் இப்போ இருக்கிற ஸ்பீச்சுக்கும் நான் பெரிய வேறுபாடே பார்க்கல.
சரி.
அப்போவும் திமுகவை குறை சொன்னாங்க, அப்போவும் AIADMK பற்றி அதிகம் சொல்லலை. ஏன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2014 தேர்தலில் குஜராத்தில் மாநில முதலமைச்சராக இருந்து அது பிறகு தேர்தலில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வராரு.
நிற்கிறாரு. அப்போ இங்கே ஜெயலலிதா இருக்காங்க, அங்கே திமுக தலைவர் கருணாநிதி இருக்காங்க. அப்போ கூட இதே மாதிரி திமுக தான் அதிகமாக சாடினாங்க, AIADMK பற்றி அதிகம் பேசவே இல்லை. அப்போவும் ஏற்பட்டது அதே கேள்வி, கிட்டத்தட்ட அதே நான் ஒரு 10 வருஷமாக பார்க்குறேன். என்ன தேர்தல் பிரச்சாரத்துக்கு திரு மோடி அவர்கள் வந்தாலும் திமுக மட்டும் குறை சொல்வார், AIADMK பற்றி சொல்ல மாட்டார், சைலண்ட்டாக இருப்பாங்க. இப்போ சில நேரத்தில் எம்ஜிஆரும் ஜெயலலிதா பாராட்டுவாங்க. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், மால் அட்மினிஸ்ட்ரேஷன் சொன்னால் எல்லா ஆட்சியிலும் நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலையே சொன்னார். பாஜகவோட தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்? AIADMK மீதும் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு இருந்திருக்கு ஆமாம் அப்படின்னு சொன்னார்ல. அதனால தான் பகிரங்கமாக ஒரு தாக்குதல் உண்மை நடந்திருக்கு. திரு செல்லூர் ராஜன் என்ன சொல்கிறாரு? அண்ணாமலை சொன்னதுக்கும் நேர்மாறாக மோடியை சொல்கிறாரு. அண்ணாமலைக்கு மோடியை பதிலை சொல்லியிருக்காரு, இருந்தாலும் அது எங்களுக்கு திருப்தி அளிக்காதுன்னு சொல்கிறாரு.
ரைட்.
இது அந்த கூட்டணியை பொறுத்தவரை நேரடியாக கூட்டணியா மறைமுகமாக கூட்டணியான்றது நமக்கு என்ன தெரியாது, நாள் போக போக தான் தெரியும்.
சரி
இப்போ அந்த கேம்பில் நடக்குது என்னென்னா, AIADMK எங்கே நிற்குதுன்னு தெரியல, பாஜக எங்கே நிற்குதுன்னு தெரியல. ஒரு திரிசங்கு சொர்க்கம் நிலை மாதிரி தான் இருக்குது இந்த ரெண்டு கட்சியும். அது என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, யார் கூட இருப்பாங்க, பேசுகிறாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை முடிந்தும் அறிவிப்பு வரல.
சரி.
பாமக பொறுத்தவரை எவ்வளோ தொகுதின்னு சொல்கிற, இந்த தேமுதிக பொறுத்த தொகுதிகளும் தெரியல, இப்போது மற்ற கட்சிகளும் தெரியல.
சரி சார் இப்போ
மொத்தம் இப்போது அதுதான் நான் சொல்ல வரேன்னா, it is two ஏர்லினா it is too early for everybody.
Right right.
அப்படின்னா it's a developing fluid சுச்சுவேஷன்னா விட்டுணும். மற்ற கட்சி குறை சொல்லிட்டு நம்ம மட்டும் சிறப்பாக செய்கிறோன்றது இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான இல்லை எக்கனாமிக் பாலிசிஸ் பொறுத்தவரை நான் சொல்கிறேன்.
நான் வரேன், நவநீத் எதாவது சொல்லுற, அப்புறம் வரேன். சரி
எக்கனாமிக் பாலிசிஸ் பொறுத்தவரை பொதுவாக பிரதமரோட ஸ்பீச் நான் என்ன பார்க்குறேன்னா, 60 வருஷமாக எதுவுமே நடக்கலை, 70 வருஷமாக எதுவும் நடக்கலை, நாட்டில் யாரும் எதுவும் செய்யலை, நான் ஒண்டி தான் நாட்டுக்கு உழைக்கிறேன், நான் ஒண்டி தான் எல்லா திட்டம் கொண்டு வர்றாரு.
சரி.
இது எம்எஸ்எம்இயில் கடைசி ரெண்டு எடுத்துங்க, மீன்ற வார்த்தை இப்போ எடுத்துக்கார். மீ, நான், நான், ஐ.
மீ, நான், ஐ,
இப்போது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு மக்கள் சொல்கிறார். இவர் பேரை சொல்லணுமா? அதாவது நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், தன்னடக்கம் என்பது அவருடைய வர்ச்சு இல்லை. தன்னடக்கம் அவருடைய வர்ச்சு இல்லைன்றது கடந்த ஒரு 15-20 நாட்களாக வந்த பேச்சுகள்லேருந்து நமக்கு தெரியுது. இது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட். என்னன்னா என்ன சொல்லணும்னா, it's a relay race. Government of இந்தியான்றது ஒரு ரிலே ரேஸ். 1947 கடுமையான சுச்சுவேஷனில் சுதந்திரம் அடைந்த இந்தியா படிப்படியாக ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எல்லா பிரதமும் நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க. இது அடிப்படையாக சொல்லணும்.
நான் கேட்குறேன். சரி
சொல்லிட்டு முன்னோர்கள் அவர்கள் அடித்தளத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
சரி,
அவர்கள் போட்ட ரோடெலாம் நம்ம சவாரி செய்கிறோம். ஆனால் 120 கிலோமீட்டர் காரில் போகிறாங்க.
கரெக்ட்.
நம்ம இப்போ வேகமான வளர்ச்சினா 130 கிலோமீட்டர் ஸ்பீடில் கார் போகுது, இல்லை 140 போகலாம். அடுத்த 10 ஆண்டுக்கு அப்புறம் 300 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற கார் வரும்.
வரேன்.
அதுக்காக முன்னோர்கள் வந்து வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. அடிப்படையில் ஒரு தெளிவு இருக்கணும் நாட்டில். ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு ஆட்சி முறை நடக்குது.
கவர்மெண்ட்ன்றது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி, ஒரு பேட்டன், 4 பேர் ரிலே ரேஸில் இருக்காங்க, ஒருத்தர் ஓடி ஒருத்தர் டார்ச் வந்து இன்னொருத்தர் கொடுக்குறாரு, அது பேட்டன் இன்னொருத்தர் கொடுக்குறாங்க, அவங்க தூக்கிட்டு அவங்க தொடர்ந்து ஓடுறாங்க.
அப்படியே தொடரும்.
இந்த தொடர் ஓட்டம் தான் அரசு. ஒரு ஆட்சியோடு அது முடிய போவது கிடையாது. இப்போ மோடி இதை கடைசி இதோட இந்திய அரசு முடிவடைஞ்சதா?
அப்படி கிடையாது.
இந்தியா கவர்மெண்ட் கொலாப்ஸ் அண்ட் க்ளோஸ்டா? கிடையாது. தொடர்ந்து கவர்மெண்ட் நடக்குது. ஒவ்வொரு ஆட்சியிலையும் அவங்க வந்து பிரதமர் இருக்காங்க, அவங்க கவர்மெண்ட் இருக்கு, தொடர்ந்து நடத்துகிறாங்க. நீங்கள் அடிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரோட சாதனைகளுக்கு யார் கிரெடிட் தேடுவது? மற்றவங்க உழைப்பில் குளிர் காயணும்னு நினைக்கிறது வந்து சரியா? அதுதான் நான் கேட்க கேள்வி. இப்போது இஸ்ரோ அமைத்தது யார்? ஜனசங் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியா? கிடையாது. ஸ்ரீஹரிகோட்டா அமைச்சது யார்? பாரதிய ஜனதா அவங்களுடைய ஆட்சியா? பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், இப்போ புரோட்டோடைப் ரியாக்டர் சென்டர்லாம் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு காரணம் என்ன? பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் இதெல்லாம் பிரதமர் ஜவஹர்லால் நேரு காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஸ்பீடு ரியாக்டர்லாம் உருவாக்குனது.
ஆமாம்,
இந்திரா காந்தி அட்டாமிக் சென்டர் தான் இக்காருன்றதுக்கு பேர். இந்த மெட்ராஸ் அட்டாமிக் பவர் ஸ்டேஷனில் உருவாக்குனது. இதெல்லாம் 83ல் தொடங்கின திட்டம்.
அதெல்லாம்
ஒரு நிமிஷம் நான் சொல்ல முடியாது, இது மக்களுக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியுமா எனக்கு தெரியாது, கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் படிக்கணும்.
சரி,
83ல் தொடங்கினப்பட்ட திட்டம் ஃபாஸ்ட் ஸ்பீடு ரியாக்டர், 2 அட்டாமிக் பிளான்ட் வந்து அது நம்ம நடக்குது. இந்த அட்டாமிக் பவர் பிளான்ட்டும் கூடங்குளம் ரியாக்டர் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு முந்தின ஆட்சியில் ஏற்கனவே உருவாக்கி அதெல்லாம் பலன் தருகின்ற காலம். இந்த இப்போ இன்னைக்கு திறந்து வச்சதா சொல்கிற கூட திட்டம் கூட 15-20 ஆண்டுகளாக முன்னால் தொடங்கப்பட்டு இன்னைக்கு முடிவடையுது. ஏன்னா இதெல்லாம் ஃபாஸ்ட் ஸ்பீடு ரியாக்டர்ன்றது ஹை டெக்னாலஜிக்கல் ப்ராசஸ். ஒரு ஆட்சி காலத்தில் தொடங்கி ஒரு ஆட்சி காலத்தில் முடியுன்ற மாதிரி சமாச்சாரம்லாம் கிடையாது.
அது போகும், லாங் டைம்.
இது வந்து சயின்டிஸ்ட்டும் டெக்னோக்ராட்ஸும் தொடர்ந்து உழைக்கிறாங்க. அந்த சயின்டிஸ்ட் டெக்னோக்ராட்ஸ்க்கு நம்ம செல்யூட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக
அவங்களோட வந்து கடுமையாக ஒர்க் பண்ணுறாங்க, ரிசர்ச் பண்ணுறாங்க. இந்த ரிசர்ச்சுக்கான CS central scientific industrial research எடுத்துங்க, IITs உருவாக்குனது, இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரிங்க, வந்தே பாரத் ட்ரெயின்லாம் உருவாக்குன, லோக்கலாக நம்ம உருவாக்குனது, ரயில்வே போர்டு வெளிநாட்டு கொடுக்கணும்னு நினச்சது. இதே மோடி அரசுல நான் சொல்கிறேன், நான் பகிரமாக சொல்கிறேன், இன்னும் 4 சப்ஜெக்ட் வைங்க, நான் வந்து விழாவறே உங்களுக்கு சொல்கிறேன். வெளிநாட்டுக்கு அதை கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னு நினச்சாங்க. இங்கே ஐசிஎஃப்ல இருக்கிற நம்முடைய இங்கே இருக்கிற உழைப்பாளிகள் நாங்களே தயார் செய்து கொடுக்குறோம் அந்த கோச்சை கடைசியில் லாஸ்ட் மினிட்ல ஒத்துக்கிட்டு இந்த வந்தே பாரத் ட்ரெயினுக்கான கோச் வந்து இவங்க மூலமாக வருது. இவங்களெல்லாம் பாரத ரத்னா கொடுக்கணும். என்ன BHEL உருவாக்குனது திருச்சியில், Neyveli lignite corporation, Salem steel plant, தமிழ்நாட்டை எடுத்துங்க BHEL, இது போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து அப்போயே அமைச்சிட்டாங்க.
கண்டிப்பாக. சரி சரி
இன்றைக்கி நாம் வந்து அதோடைய பலனை அனுபவிக்கிறோம். அனுபவிக்க இந்த ஒரு ஓல் பல் எடுக்கலையாத ஒரு ஓரத்தில் ஜவஹர்லால் நேருவோட விஷனுக்கு நான் வந்து பாராட்டுறேன்னு சொல்லுவேன். 60 ஆண்டுகளுக்கு முன்னால் சயின்டிஃபிக் டெம்பர், சயின்டிஃபிக் விஷன், என்ன மாதிரி ஒரு டெக்னாலஜி விஷன், ஸ்பேஸ் சேட்டலைட் போகிற அளவுக்கு ஃபாஸ்ட் ஸ்பீடர் நியூக்ளியர் ரியாக்டர் உருவாக்குறதுக்கும் அப்போ வந்து எவ்வளோ பெரிய சாதனை வந்து 60 ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்காங்கன்றது ஒரு ஓரமாக எங்கேயாவது சொல்லியிருக்கலான்றது தான் நான் சொல்கிறேன்.
சரி, அப்படி இருங்க, பேசுவோம் சார். இப்போ தேவப்பிரியன் சார், இல்லை அவரே நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லித்தராரு இந்த கேள்வியில். ரைட் ரைட், கொஞ்சம் இருங்க. கரெக்ட் கரெக்ட். இது ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணப்படுகிறது மக்களின் மனங்களில் உள்ளங்களில்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லை இல்லை ஒரு நிமிஷம். நீங்கள் இல்லை இல்லை நான் ஒன்று பர்சன்டேஜு ஸ்டேட் பாலிடிக்ஸு அதை நான் டச் பண்ணல.
சார் கொஞ்சம்
ஆனால் டச் பண்ணுற வந்து நான் இதை சொல்ல வரேன். நான் இப்போ சொல்ல வர முக்கியமான பாயிண்ட் சொல்ல வரேன்னா, இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜக வளர்ந்துருக்கு, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க.
வரேன்.
இப்போது இது வளர்ந்துருக்குன்னா அதுக்கு 2-3 காரணம் இருக்கலாம். ஒன்று, ஆன்டி இன்கம்பன்சி இது டிஎம்கே ஒரு 5% ட்ராப் ஆயிருக்கலாம்.
சரி சரி, டிஎம்கே மேலே
இப்போது செந்தில் பாலாஜி, பொன்முடி வழக்குகள், ஆன்டி இல்லை ஒரு நிமிஷம் அல்ல அந்த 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 தொடர்ச்சி கொஞ்சம் விட்டு போயிடும்.
இது வெடி, இது பேர் என்னது, போதை. சரி சரி, வேகமாக சொல்லுங்க, ஒரு நிமிஷம்.
அதனால் நான் வரிசையாக வேகமாக ஃபாஸ்ட்டாக நான் போகிறேன். அந்த 5% அதில் ஆன்டி இது வந்து போயிருக்கலாம். ரெண்டாவது, AIADMK பாஜக கூட்டணி இல்லாதனால அந்த பாஜகவோட எதிர்ப்பு வாக்குகள் திமுக முழுசாக வந்து 90% வந்து விழுது வந்து அதில் ஒரு ஸ்பிளிட் உண்டாக்கி ஒரு 30% ஏடிஎம்கே கிட்ட வருவதற்கான ஒரு முயற்சி அவங்க செய்கிறாங்க. அதில் அவர் வெற்றி பெற்றால் ஒரு 5% அதில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியதுன்னா, பாஜக வளர்ச்சி அடையுதுன்னு சொன்னால் அது கண்டிப்பாக at the cost of ADMK. ஏடிஎம்கேட ஓட்டு தான் இப்போ வந்து ஒரு அதில் ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் அல்லது ஜெயலலிதாக்காக வாக்களித்த ஒரு 10%, எம்ஜிஆருக்காக வாக்களித்த 10% அது AIADMK நிச்சயமாக அது கிடைக்க போவது கிடையாது. அந்த வாக்குகள் மோடியை தான் அறுவடை செய்ய பார்க்குறாரு. ஒரு ரெண்டா இல்லை முக்கியமான விஷயம், அதில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கண்டா அதில் பாதிப்பு நேரடியாக அதிமுகவுக்கு தான் முக்கியமான பாதிப்பு அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு.
சரி, பேசுவோம் பேசுவோம்.
ஏன்னா இது ஏற்கனவே நான் 2014 பார்த்தது. நான் சொல்ல வர முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, 2014 மோடியோட ஃபஸ்ட்டு கேம்பெயினும் போது ஏடிஎம்கே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க.
ரைட்,
கடைசி 10 நாள் தான் அவங்க ஜெயலலிதா அவர்கள் உஷாராகி அலர்ட் ஆகி இது நம்ம ஓட்டும் இங்கேருந்து பிரிச்சிட போகிறாங்களோன்னு பயந்து மோடி வர்சஸ் லேடின்னு கொண்டு போய் குஜராத்தோட தமிழ்நாடு சிறப்பாக செய்யுதுன்னு சொல்லி அது வந்து பிளாக் பண்ணாங்கல்ல.
சரி, ரைட் ரைட். 37.
அப்பவே கூட ஒரு 10% வாக்குகள் அதிகமாக பாஜக போயிருந்திருக்க வாய்ப்பு உண்டு 2014.
பேசுவோம் இடைவேளைக்கு அப்புறம். சரி சரி சரி
இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி இப்போ மீண்டும் கொண்டதுனால இப்போ ஜெயலலிதா இல்லை அதை தடுக்க, அதனால் அதிமுகவுக்கு தான் ஒரு பெரிய டேஞ்சர் இருக்குது.
சரி, ரைட்
அவங்களுடைய வாக்கு வங்கியை பாதுகாக்க அவங்க வந்து செய்ய தவறிட்டாங்களா அல்லது தத்தளிக்கிறாங்கன்னு தெரியல.
ரைட், பேசுவோம்.
ஆனால் இது ஒரு பிஜேபி அதை ஒரு குறிப்பாக ஒரு டார்கெட் செய்து அதில் வெற்றி கண்டா நிச்சயமாக ஒரு 10% வாக்குகள் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி
பொதுவாக ஒரு ஃபேஷன் ஆச்சுன்னா, ஒரு வழக்கில் இருக்கிற ஒருத்தர் அவர் என்ன சொன்னாலும் வேத வாக்காயி, குறிப்பாக காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ் அமைச்சர்கள் என்பது என்ன சொன்னாலும் அதை வைத்து வழக்கை முடித்து எல்லாமும் செய்யலாம். அதாவது இந்திராணி முகர்ஜி மர்டர் கேஸை மாட்டினவங்க அவங்க மற்ற 2G வழக்கில் சொல்கிறதெல்லாம் வேத வாக்குன்னு நம்பி அதை வச்சு விசாரணை நடத்துவது.
சரி
இது போல தான் மற்ற சமாச்சாரங்களும். வழக்கில் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பல்வேறு விதமான டீல்ஸ், பல்வேறு விதமான நெகோசியேஷன்ஸ், வியாபாரங்கள் நடக்கின்றன.
சரி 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 சரி,
அதனால் அதுக்குள்ளே நான் போகல, அது ஒரு தனி பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ளே நான் போகல.
நேரம் முடிஞ்சு சார், நேரம்.
ஆனால் 2013 தமிழக முதலமைச்சர் குலசேகரன்பட்டினத்தில் இந்த ரெண்டாவது போட்டு அமைக்கணும்னு சொன்னார்.
சரி,
ஆனால் ராஜீவ்காந்தி செவி சாய்க்கவில்லை. அவர் செய்கிற ராஜீவ்காந்தி 91 இறந்து போயிட்டார். அவர் எப்படி 2013 வந்து அதை செய்ய முடியும்?
கரெக்ட். சரி, ரைட் ரைட்,
2014 அவங்க ஆட்சி முடிஞ்சு போச்சு. அடுத்த வந்து பாஜக ஆட்சி அது வந்து இப்போ செயல்படுத்தி நடத்துகிறாங்க, நல்ல விஷயம்.
நன்றி சார்.
ஆனால் நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு திட்டம் வருது போவது வந்து வாடிக்கை. எப்படின்னா எனக்கு தெரியும், பல்வேறு பெரிய கம்பெனி தமிழ்நாட்டில் முதலீட்டு செய்யணும்னு சில ஃபேக்ட்ரி தொடங்கும் போது அவங்க தொடக்கத்திலேயே ஃபேக்ட்ரியே தொடங்கிறதுக்கான பேச்சுவார்த்தையும் போதே இவ்வளோ கோடி கொடுத்தாதான் அனுமதி கொடுப்பேன்னு சொன்ன காரணத்தினால தமிழ்நாடு விட்டு வேறு மாநிலத்துக்கு போயிட்டாங்க.
Right sir. சரி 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 சரி, எடுத்துக்கிறேன். சரி.